வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஓய்வூதியர்களுக்கு ரூபாய் 25 லட்சம், அரசு ஊழியர்களுக்கு ரூபாய் 10 லட்சம் சார்ந்து 2 புதிய தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த சலுகைகள் எந்த வகையை சார்ந்த ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கும் என்பது குறித்த விவரங்களை பார்க்கலாம். தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு புதிய மருத்துவ காப்பீடு மூலம் அரசு மருத்துவமனைகளில் ரூபாய் 10 லட்சம் வரையில் இலவசமாக சிகிச்சை பெற முடியும். இது தொடர்பாக வெளியான அரசாணை. அரசு ஊழியர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஓய்வூதியர்களுக்கு அரசு மருத்துவமனைகளில் ஆண்டுக்கு ரூபாய் 5 லட்சம் வரையில் கட்டணமில்லாமல் மருத்துவ சிகிச்சை கிடைக்கும் வகையில் தமிழக அரசு புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை செயல்படுத்த ஆணையிட்டது. அதில் அரசு ஊழியர்களுக்கு ஜூலை 2021ஆம் ஆண்டு முதல் 30 ஜூன் 2025ஆம் ஆண்டு வரையிலும், ஓய்வூதியர்களுக்கு 1 ஜூலை 2022ஆம் ஆண்டு முதல் 30 ஜூன் 2026ஆம் ஆண்டு வரையில் தொடர்ந்து 4 ஆண்டுகள் மருத்துவ காப்பீடு திட்டத்தை அமல்படுத்த உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த திட்டம் மூலம் 5 லட்சம் வரையிலும் குறிப்பிட்ட நோய்களுக்கு ரூபாய் 10 லட்சம் வரையிலும் மருத்துவ உதவி பெற முடியும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் அரசு மருத்துவமனைகளில் கட்டணமில்லாமல் மருத்துவ சிகிச்சை பெறக்கூடிய வகையில் புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக பொது மற்றும் நிதி வழிகாட்டு முறைகளை சமர்ப்பித்து அவற்றுக்கு ஒப்புதல் வழங்குமாறு தமிழ்நாடு சுகாதார திட்ட மாநில இயக்குனர் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த வழிகாட்டு முறைகளுக்கு அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறது. எனவே மருத்துவ சிகிச்சை பெற விரும்புபவர்கள் மருத்துவ காப்பீடு திட்ட அடையாள அட்டையுடன் சம்பந்தப்பட்ட அரசு மருத்துவமனையில் அதற்கென பணியில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு அலுவலரை அணுக வேண்டும். அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கான முன் அனுமதி பெற்ற பின்னர் சிகிச்சையை தொடங்க வேண்டும். எனினும் எதிர்பாராத சூழல் ஏற்பட்டால் மருத்துவ சிகிச்சையை உடனடியாக தொடங்கி பின்னர் அடுத்த 48 மணி நேரத்திற்குள் முன் அனுமதி மற்றும் தேவையான இதர ஆவணங்களை பெற வேண்டும். நோயாளிகளில் மட்டுமின்றி அறுவை சிகிச்சைகளுக்கு இத்திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம். அரசு மருத்துவமனைகளில் உள்ள அனைத்து கட்டண படுக்கை பிரிவுகளிலும் இத்திட்டத்தின் மூலம் சிகிச்சை பெறக்கூடிய வசதிகள் உள்ளன. அதேபோல அகவிலைப்படி வீதங்கள் 50% எட்டும் போது மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையின் அதிகபட்ச வரம்பை 20 லட்சம் ரூபாயிலிருந்து 25 லட்சம் ரூபாயாக உயர்த்துவதற்கான அறிவுறுத்தல்களை ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை வெளியிட்டிருக்கிறது. ஏழாவது மத்திய ஊதியக்குழுவின் பரிந்துரைகளை அமல்படுத்தும் வகையில் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர்கள் நலத்துறை 30/5/2024 தேதியிட்ட OM எண் 28/3/2024 PNPWB gratuity 9559 மூலம் அறிவுறுத்தல்களை வெளியிட்டது.
சிசிஎஸ் ஓய்வூதிய விதிகள் 2021 மற்றும் சிசிஎஸ் NPSஇன் கீழ் பணிக்கொடை செலுத்துதல் விதிகளின் கீழ் ஓய்வூதிய பணிக்கொடை மற்றும் இறப்பு பணிக்கொடையின் அதிகபட்ச வரம்பை ரூபாய் 25 லட்சமாக உயர்த்தியது. இந்த உயர்வானது 2024 ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.